அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு குடும்பத்தாரே, அன்பிற்குரியோரே, நீங்கள் நலமாய் இருக்கின்றீர்களா? தயவு செய்து இந்த செய்தி காணொளியை தவறாமல் பாருங்கள். மிகவும் முக்கியமான கணக்கீடு. அல்லாவின் பெயரால் சொல்கிறேன், இந்த கணக்கே எனக்கு பயத்தை ஏற்படுத்தியது, கண்ணீர் வரப்போகும் அளவுக்கு. வாழ்க்கை அல்லாவின் கைகளில்தான் உள்ளது. நீங்கள் 60 வருடங்கள் வாழப்போகிறீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் தினமும் 8 மணி நேரம் தூங்கினால் அந்த 60 ஆண்டுகளில் 20 ஆண்டுகள் தூங்கிவிடுவீர்கள். தினமும் 8 மணி நேரம் வேலை செய்தால் அதுவும் 20 ஆண்டுகளாகும். உங்கள் சிறுவயது சுமார் 15 ஆண்டுகள் இருக்கும். தினமும் இருமுறை சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் எடுத்துக்கொண்டால் 3 ஆண்டுகள் வெறும் உணவுக்காக செலவாகும். அப்படியானால் தூக்கம், வேலை, சிறுவயது, உணவு 58 ஆண்டுகள், மொத்த 60 ஆண்டுகளிலிருந்து உங்களுக்கு மட்டும் 2 ஆண்டுகள் தான் மீதமிருக்கிறது. அந்த 2 ஆண்டுகளில் நீங்கள் அல்லாஹ்வை வழிபட எத்தனை மணி நேரம் செலவிட்டீர்கள்? நியாய தீர்ப்பு நாளில் அல்லாஹ் உங்களிடம் உன் வாழ்க்கையை எப்படிச் செலவிட்டாய் என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள்? இது 100 விழுக்காடு உண்மை. குரான் 600 பக்கங்கள் அல்லது 604, இது சரி. நம்பவில்லையா? உங்கள் குரானை எடுத்து பாருங்கள். அது 600 பக்கங்கள் தான். அதை 30 நாட்களில் ஓத வேண்டுமென்றால் தினமும் எத்தனை பக்கங்கள் ஓத வேண்டும்? எளிது, 600 வகுத்தல் 30 சமன் 20 பக்கங்கள் ஒரு நாளுக்கு. நமக்கு தினமும் 5 தொழுகைகள் இருக்கின்றன. அப்படியானால் 20 வகுத்தல் 5 சமன் 4. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 4 பக்கங்கள். நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 4 பக்கங்கள் ஓதினால் ஒரு நாளில் 20 பக்கங்கள் ஓதுவீர்கள். ஒரு மாதத்தில் முழு குரானையும் ஓதி முடிக்கலாம், எளிதாகவும் அமைதியாகவும். இன்ஷா அல்லாஹ். ஆனால் இன்னும் சிறிது கேளுங்கள், முடிவை விடாதீர்கள். இந்த செய்தியை உங்கள் சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பினால் அவர்கள் குரானை முடித்தால் அதற்கான நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். ஒவ்வொருவரும் குரானை முடிக்கும் போது உங்களுக்கும் அதே அளவு நன்மை கிடைக்கும். யா அல்லாஹ், எவ்வளவு பெரிய நன்மை அது! அதனால் இதை உங்கள் ஆண்டு திட்டமாக ஆக்குங்கள். மக்கள் குரானை படிக்க உங்களாலேயே தொடங்கட்டும். இன்னும் தயங்குகிறீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல காரியத்துக்கு வழி காட்டுபவருக்கும் அதை புரிபவருக்கும் ஒரே அளவு நன்மை கிடைக்கும். இந்த செய்தியை அனைவருக்கும் அனுப்புங்கள். நன்மை பலமடங்கு பெருகட்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் பாவத்திற்குச் செல்ல நினைக்கும் போதெல்லாம் இந்த 3 வசனங்களை நினைவில் கொள்ளுங்கள். 1. அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை காணவில்லையா? 2. தன் இறைவனின் முன்னிலையில் பயந்தவருக்கு இரு சொர்க்கங்கள் உண்டு. 3. அல்லாஹ்வை பயப்படுகிறவருக்கு அவன் வழி காட்டுவான். இந்த சொற்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை பகிராமல் விடாதீர்கள். நல்ல காரியத்துக்கு வழி காட்டுபவருக்கும் அதை புரிபவருக்கும் ஒரே அளவு நன்மை கிடைக்கும். உங்களை நேசிப்பதால் இந்த செய்தி காணொளியை அனுப்பினேன். அதை உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் அனுப்புங்கள். ஜஸாகுமுல்லாஹு கைரன்.